Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். என்ன ஹெட்டிங் பார்த்து வந்துருப்பீங்க, home tour தான் இது. வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு செப்பரேட்டாக கொடுத்துருவாங்க. வண்டி நிப்பாட்டுறது, நம்ம வண்டி நிப்பாட்டிக்கலாம், என்ன வேணாலும் நிப்பாட்டிக்கலாம். இது நம்ம வீட்டை சுற்றி சரௌண்டிங் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எப்பயுமே அமைதியாக அமைதியாக தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இருக்கிறது மீரட்டில் இருக்கோம். இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா home tour தான் போட போகிறோம். டைமிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக். வாங்க உள்ளே போய் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடு என்னப்பா, நம்ம வீடு இதுதான், சொந்த வீடெல்லாம் இல்லை, குவார்டர்ஸ் வீடு. நம்ம டேபிள் இது டைனிங் டேபிள், பட் சாப்பிட்றதெல்லாம் கிடையாது. சும்மா தம்பிகளுக்கு ரைட்டிங் உட்கார்றதுக்கு எல்லாம் யூஸ் பண்றதுக்கு. அப்படியே கீழே பாருங்க,
सारे फ्रेंड्स को बताऊंगा कि तुझे हॉरर फिल्म से डर लगता है।
இன்வெர்டர். ஏன்னா கரண்ட் வந்து இங்க மெயின் பிரச்சனையே இதான். எப்ப கரண்ட் ஆன் ஆகும் ஆஃப் ஆகுனே தெரியாது. அதனால வந்த உடனே என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த முதல் திங்ஸ். ஆனா பட் இங்க யூஸ் பண்ணல, ராஜஸ்தான்லயே யூஸ் பண்ணது. அப்புறம் இந்த போட்டோஸ் ஆல்ரெடி நம்ம எல்லா வீடியோஸ்லுமே பார்த்துருப்பீங்க. இந்த போட்டோஸ் நான் எந்த ரீல்ஸ் பண்ணாலும் என்ன பண்ணாலுமே பேக்ரவுண்ட்ல இந்த போட்டோ இருக்கும். எங்களுக்கு மெயினான போட்டோ ராஜஸ்தான்ல எடுத்தது. பாப்பா டெலிவரிக்கு பின்னாடி எடுத்தது. அப்ப அவ ஒன் மந்த் தான் கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு அப்போ எடுத்த போட்டோஸ். பிள்ளைங்கெல்லாம் கீழே விட்டுட்டு தான் இந்த home tour விளாக் எடுத்துக்கிட்டு இருக்கோம். யாரும் என்னடப்பா பிள்ளையெல்லாம் விட்டு இவன் மட்டும் இவ்வளோ கிளம்பி போட்டோ எடுக்கிறேன்னு தப்பா எடுத்துக்கிறாதீங்க. அப்புறம் அடுத்து நெக்ஸ்ட் டிவி. டிவிக்கு மேல இருக்க போட்டோஸ்லாம் வந்து நம்ம தர்ஷன் பர்த்டேக்கு வந்து கிஃப்டா கொடுத்தது. ஓகேவா? வேற ஒன்றும் அந்த அளவுக்கு சொல்றதுக்கு இல்லை, அவ்வளவுதான். இந்த ஹால்ல வந்து இவ்வளவுதான் திங்ஸ். நான் பேச நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே மேல ஃபேன் ஓடுது. பட் எனக்கு எவ்வளவு வேர்க்குதுன்னு பாருங்களேன். போட்ட மேக்கப் கூட கலையிற மாதிரி இருக்குது. ஏன்னா கிளைமேட் இங்க எப்படி இருக்குன்னே சொல்ல முடியல எங்களுக்கு. ராஜஸ்தான் ரொம்ப பெஸ்டா தெரிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான் நாங்கள் இந்த பிளேஸ் சொல்லுவோம். உண்மையிலே மீரட் பிளேஸ் ரொம்ப, அதாவது வெயில் அடிக்குதா மழை அடிக்குதா குளிர்தானே சொல்ல முடியல. எப்ப எப்ப எந்தெந்த சீசன்னே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ அளவுக்கு உருவுது உள்ள. சரி வாங்க அடுத்து நம்ம பெட்ரூம், கிச்சனு, பாத்ரூம் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஸ்டாப் ஸ்டாப். இது ரெண்டும் நான் பண்ணது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ராஜஸ்தான்ல வாங்கி ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு யார் ஒருத்தவங்கன்னு யாரும் இல்லை, நம்ம தமிழ்கார பிள்ளை தான், தேனிக்கார பிள்ளை கார்த்திகா. அவ பின்னுனா அவ பின்னுறதை பார்த்து நான் வாங்கி பின்னுனேன். அதுக்கப்புறம் டச்சு விட்டு போச்சு, விடலை, பண்ணல. எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்துக்களை கண்டிப்பாக தெரியும். ஃபர்ஸ்டா பார்க்க போறது ரெண்டு பெட்ரூம் இருக்குன்னு சொன்னோம்ல, அதுல ஒரு பெட்ரூம் பார்க்க போறோம் வாங்க. எல்லா ரூம்லயுமே மெயினா நாங்க எது வச்சிருக்கோமோ இல்லையோ ஃபேன் வச்சிருக்கோம். சொன்னேன்ல உருகுதுன்னு. இங்க வந்து டேபிள் ஃபேனு அது ஓடிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பேருக்கு காத்து வாங்கி. சரியா? இந்த ரூம் வந்து என்னன்னா த்ரீ இன் ஒன்னு கூட சொல்லலாம். இது வந்து என்னடா இடையில கயத்துக்கும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க. பாப்பாவுக்கு தொட்டி கட்டுறதுக்காக கட்டிடுவோம். தொட்டி அவங்க துவைக்க போட்டிருக்கோம், அதனால சும்மா விட்டுருக்கோம். ஏன்னா ஒரு சில டைம் ரொம்ப அழுகுறான்றனால தொட்டியில போட்டு ஆட்டிக்கிறோம். எப்பப்ப ரொம்ப அழுகுறாலோ அப்பெல்லாம் தொட்டியில போட்டு ஆட்டிக்கிடுவோம். மற்றபடி ஃபுல்லாக நம்ம எல்லாமே ஸ்டோர் பாக்ஸ் எல்லாம் நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இங்கே த்ரீ இன் ஒன் ரூம்னு சொல்லலாம். ஸ்டோர் ரூம் இது ஃபுல்லாக திங்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஸ்டோர் ரூம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இங்கே ஜூம் பண்ணி காட்டுறேன். இது நம்ம சாமி ரூமு. ஆ அப்படி ஜூம் குறைச்சிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஐட்டம் மேக்கப் ஐட்டம். என் வீட்டுக்காரர் திட்டுவார், ஏண்டி ஒண்ணுமே இல்லை இல்லைன்றாலும் இவ்வளோ வாங்கி வச்சிருக்கா அப்படின்னு. மேக்கப்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து எங்க வீட்டுல அவங்கள விட எனக்கு தான் அதிகம்னு ரொம்ப சொல்லுவார். இதுல என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. வாங்கி வாங்கி வச்சிருப்பேன், ஆனா எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். யாரும் எங்கேயாவது வெளியில போகும்போது மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். சரி ஓகே, இந்த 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 இதுலயும் உட்காந்து மேக்கப் பண்ணிக்கிடுவேன். இது கம்ஃபர்டபுள்னா இங்க உட்காந்து மேக்கப் பண்ணிக்கிடுவேன். அப்புறம் இது வந்து நம்ம எடிட்டிங் வேலை, வீடியோ எல்லாம் எடுக்கிறதுக்காக. இதோடைய லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல இது எங்க வாங்கினேன், என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக அவங்க யூனிஃபார்ம். ஓகே, இந்த பெட்ரூம்ல இவ்வளோதான். நம்ம இன்னொரு பெட்ரூம்ல பார்க்கலாம். இன்னொரு பெட்ரூம் பார்க்கலாம். நீங்க இந்த சைடு வாங்க. என் வீட்டுக்காரர் தான் கேமராமேன்.
ம்.
செப்பல் ஸ்டாண்டு. நான் என்ன ஒதுங்க வச்சாலும் என் பசங்க வந்து என்னை ஒரு நாளைக்கு இருபது வருஷக்காவது இந்த வேலையை பார்க்க வச்சிருவாங்க. மூத்த பசங்க ஒரு வேளை வேலை பார்ப்பான், எப்பயாவது அவனை ஒரு திட்டு திட்டி அடிச்சாதான் அந்த ப்ராப்பரா வேலை பார்ப்பான். இல்லாட்டி இப்படிதான் கிடக்கும். யாரும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க, என்னடா இவ்வளோ கவுண்டராகவே வச்சிருக்காங்கன்னு.
देखिए दोबारा आकाश सोमवार से गुरुवार सुबह दस बजे
ஆனா எங்க செப்பல் ஸ்டாண்டை பார்த்துட்டு எங்க அக்காவே என்ன செப்பல் ஸ்டாண்ட் வச்சிருக்கீங்களா இல்ல செப்பல் கடை வச்சிருக்கீங்களா கேட்டாங்க.
आकाश
ஓகேவா? வாங்க நம்ம நெக்ஸ்ட் நம்ம பெட்ரூம் பார்க்கலாம்.
सर्कस के जोकर की तरह दिख रहा है।
நான் வீடியோ எடுக்க போகும்போது பாப்பா தூங்கிட்டு இருந்தா, அதனால வீடியோ எடுக்க கிளம்புனேன். பட் நான் வீடியோ கேமரா எடுக்கிறோம் என்னமோ அவ ஃபர்ஸ்டாலாம் எந்திரிச்சுனா. இதுதான் நம்ம பெட்ரூமு. ஃபர்ஸ்ட் ரெண்டு கட்டில் தான் போட்டிருந்தோம். ஆனா என் பசங்க தள்ளுற தள்ளுக்கு கட்டில் பத்தான்னு சொல்லிட்டு மூணு கட்டிலா போட்டு இவ்வளவு பெருசா ஆக்கியாச்சு. மெயினா கூலருங்க. ஏன்னா இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்க உள்ள பிளேஸ்ல நம்ம இருக்கவே முடியாதுங்க. இப்படி உட்கார்ந்தோம்னா அப்படியே ஏசி மாதிரி நல்லா ஜில்லுன்னு இருக்கும். உள்ள தண்ணி விழுறதுக்கு அதுக்கும் இங்க மேக்சிமம் இதான் யூஸ் பண்ணுவாங்க, கூலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. சூப்பரா இருக்குங்க. நைட் இதை போட்டு ரூம் எல்லாம் பூட்டிட்டோம்னா ஏசி கூட தோத்து போயிடும், அந்த அளவுக்கு நல்லா ஜில்லுன்னு காத்து வரும். இங்க டபுள் டோர் வச்சிருக்காங்க பெட்ரூம்க்கு, வெளியில போறதுக்கும் உள்ள இருக்கிறதுக்கும். இங்க பின்னாடிலாம் பாத்தீங்கன்னா பேக்கு, மத்தபடி நம்ம எல்லா திங்ஸும் தேவையான தேவையில்லாத திங்ஸ்லாம் மேல வைக்கிறதுக்கு ஸ்டோர் பாக்ஸ் மாதிரியே உள்ள மேல பாக்ஸ் பீரோ மாதிரியே கொடுத்துருக்காங்க. பாருங்களேன், மூணு இது கொடுத்துருக்காங்க மேல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா அழுதுட்டா, அதை நான் தூக்கிட்டு வந்துட்டேன். பாப்பா வச்சே வீடியோ எடுக்கலான்னு. நெக்ஸ்ட்டு இது ஃபுல்லா என்ன நம்ம ஐட்டம், என் மெயினான ஐட்டம் இதுதான். இங்க எனக்கு பிடிச்ச ஸ்பெஷல் ஐட்டம். ஏன்னா என் வீட்டு என் வீட்டுக்காரு ரெண்டாவது டைமும் மூணாவது டைமும் எனக்கு கிஃப்ட் பண்ணது பிறந்த நாளைக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு எனக்கு பிடிச்ச போட்டோஸ் எல்லாம் போட்டு அழகா எனக்கே சர்ப்ரைஸா கொடுத்துருந்தாரு. அதனால எனக்கு பிடிச்ச கப்பு. அவங்க எங்க போட்டோ, இது தம்பி சின்ன வயசுல எடுத்த போட்டோ. ரெண்டாவது பையன் மாறன், மாறனுடைய சின்ன வயசு போட்டோ. இந்த போட்டோவை பார்த்துட்டு தர்ஷன் கேக்குறான், ஏம்மா நான் மட்டும் சின்ன பிள்ளையில எனக்கு தனியாவே போட்டோ எடுக்கவே இல்லை, இவனை மட்டும் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறான் எனக்கு. அப்புறம் என்ன, இது ராஜஸ்தான்ல வாங்கின உண்டியல், இது பொம்மை, இல்ல மெடிசன் ஐட்டம், நம்ம எலக்ட்ரானிக் ஐட்டம். மெயினா பாத்தீங்களா இந்த அரசிக்கு இந்த பேக், பேம்பஸ் பேக். ஏன்னா இங்க குளிர்காலம்னால ஓயாம பெட்ஷீட்லாம் துவைச்சு காய போட்டு எடுத்து வைக்க முடியாது அப்படின்ற ஒரே காரணத்தினால அவங்க அப்பா கேண்டீன்ல இருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க இந்த அம்மா. அப்படிதானே?
அப்படிதான் நான் சிரிக்கிறேன் என் மகன். சரி ஓகே, வேற ஒண்ணும் அந்த அளவுக்கு இல்லைங்க காமிக்கிற அளவுக்குலாம். டன். வாங்க பேக் சைடு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கபோர்டு, ஆயோ சாரி, இந்த பீரோவை மறந்துட்டேனே. என் வீட்டுக்காரியே வாயை திறந்து சொல்லு நீப்பா. ஐயோ என்ன எல்லாமே கொச்ச கொச்சன்னு இருக்குன்னு யாரும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க. இது ஃபுல்லா ட்ரெஸ் ஐட்டங்கள். என் வீட்டுக்காருக்கும் என் பசங்களுக்கும் கம்மியா தான் இருக்கும். இந்த கபோர்டு ஃபுல்லாமே என்னுடைய ட்ரெஸ் தான். இந்த கபோர்டு ஃபுல்லாமே என்னோட. என்ன எங்க போ எங்க போனாலும் இப்ப நாங்க ராஜஸ்தான்ல இருந்தோம். இப்ப செகண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராஜஸ்தான் நசீராபாத்ல இருந்தேன். செகண்ட் ஜோத்பூர்ல இருந்தோம். இப்ப டெல்லியில மீரட்ல இருக்கோம். ஒவ்வொரு குவார்டர்ஸுக்கும் போறப்ப போறப்ப நம்ம ஒவ்வொரு அனுபவம் கத்துக்கலாம். ஏன்னா ஒரு வீட்டுல ஒரு டிசைன் இருக்கும், இன்னொரு வீட்டுல இன்னொரு டிசைன் இருக்கும். அந்தந்த டிசைன் நம்ம பார்த்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீடு கட்டும் போது நம்மளுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் அப்படிதான் நிறைய டிசைன்ஸ் பார்த்து வச்சிருக்கேன். நல்லா மேல ட்ரெஸ் எல்லாம் தொங்க போடுறதுக்கு இந்த கம்பி எல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. நான் இவ்வளோ வீடியோஸ் போடுறேனே, சொந்த வீடு மாதிரி. சொந்த வீட்டுக்குள்ள நாங்க எவ்வளோ வேலை பார்த்துருக்க மாட்டோங்க, நானும் என் வீட்டுக்காரும். இந்த குவார்டர்ஸ் கிடைச்சப்பையும் சரி, வெளியில போகும்போதும் சரி, இந்த ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணவங்க எப்படி வச்சிருப்பாங்கன்னு தெரியுமா? ரொம்ப கேவலமா வச்சிருந்தாங்கங்க. என் வீட்டுக்கார் வந்தது இப்ப இந்த வீடுலாம் எவ்வளவு நீட்டா இருக்குன்னு பாக்குறீங்களா? ஏ சுத்தி காமிப்பா, அப்படியே செவத்தை ஃபுல்லா சுத்தி காமிங்களே, மேல கீழே எல்லாமே காமிங்களே. ஏன் செவத்தை காமிக்க சொல்றேன் அப்படின்னா, என் வீட்டுக்காரோட உழைப்பு. இந்த ரூம், இந்த குவார்டர்ஸ் ஃபுல்லா அவர் ஒரு ஆளா பெயிண்ட் பண்ணாருங்க. ஏன்னா முன்னாடி இருந்தவங்க ரொம்ப கேவலமா யூஸ் பண்ணிட்டு ஃபுல்லா கறி அங்கங்க கறி செவரெல்லாம் இடிஞ்சு இடிஞ்சு அவ்வளோ கிளீன் ஒரு இதே இல்லாம வச்சிருந்தாங்க. இவங்க வந்துதான் த்ரீ டேஸா கிளீன் பண்ணி பெயிண்ட் அடிச்சு அதுக்கப்புறம் தான் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க. நாங்க வந்ததுக்கு அப்புறமும் ஒரு மூணு நாளா கிளீன் பண்ணிட்டு தான் இருந்தோம். பாத்ரூம், பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் எல்லாம் சூப்பர். ரெண்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. உள்ள கண்ணாடி, ஃபேஸ் வாஷ் பண்ற இடம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்மள மாதிரி இந்தியன் டைப் கிடையாது. டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டைப். இங்க காமிக்கல, நான் அங்க பெரிய பாத்ரூம்ல காமிக்கிறேன். வாங்க பின்னாடி பேக் சைடு என்ன இருக்குன்னு பாக்கலாம். கீழே இறங்கி எடுப்பா தங்கம். இதுதான் நம்ம பேக் சைடு. பின்னாடி ஏதோ காய்கறி எதுவும் போட்டுக்கலாம். போடல, துணி காய வச்சிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு இதான் ஈஸியா இருக்கும் துணி காய போட்டுக்கிறது.
இல்லை வெளியே தெரியுது துணி எப்படி எனக்கு கவர் பண்ணி எடுப்பேன். ஓ அப்படியா? நான் அங்கனே நின்று பேசினேன், என் வீட்டுக்கு பின்னாடி இறங்கி நின்று பேசு அப்படின்றாரு. நல்லா இருக்குல்ல பின்னாடி பேக் சைடு நல்லா மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா க்ரீனிங்கா இருக்கு, பார்க்கவே அழகா இருக்கு. ஆனா எந்த அளவுக்கு அழகா இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் உண்டு. பூச்சி கட்டைகள் நிறைய தெரியும். ரொம்ப கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சது எ வீட்டுக்காரர் தான். நேற்று தான் க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணதாலும் மழை வந்துருச்சு. எங்க வீட்டுக்கு பின்னாடியே ஒவ்வொன்றா அப்படியே ஜூம் பண்ணி காமிங்கப்பா. இது லவாப்பழ மரம்.
நாவல் மரம்.
ஆஹ் இது லவாப்பழ மரம். நெக்ஸ்ட் நான் அங்க ஒண்ணு இருக்கா, அது வந்து கொய்யா கண்டி. அதுல ஃபுல்லா கொய்யா காய் இருக்கு பாருங்க, எந்த இருக்கு பாருங்க. அடுத்து அது பக்கத்துல இருக்கிற மாங்கனி. ஓகேவா? சரி வாங்க உள்ள போய் இன்னும் ஒரு பாத்ரூம் இருக்கு, எப்படி இருக்குன்னு பாக்கலாம். கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன ஐட்டம்? நம்ம லேடிஸ்க்குரிய மெயினான ஐட்டம் என்ன ஐட்டம்? கிச்சன் ஐட்டம். வாங்க பார்க்கலாம்.
गणेश, हम पर जोर दानव नाम का राक्षस हमला कर रहा है, उसे हराना नामुमकिन है।
அதாவது அதாவது பெண்களுக்கான ஒரு இன்னொரு வீடு பெண்களும் இருக்கிற ஒரே ரூமு இந்த கிச்சன் மட்டும்தான். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் இந்த கிச்சன்ல தான் மேக்சிமம் லேடிஸ் இங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இந்த இங்கெல்லாம் இது வைக்கிறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. ஆனா ஓகே, திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். நம்ம தட்டு டம்ளர் எல்லாம் வச்சுக்கலாம். நான் ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு செட் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஐடியால கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து கேம்பர் கட்டாயிடுச்சா? இல்ல இல்ல, தண்ணி குடிக்கிற கேம்பர். அப்புறம் நம்ம அடுப்பு, திங்ஸ் ஐட்டம். நாங்க திடீர்னு தான் home tour back side போட்டோங்க. ரொம்ப ஜூமிங்கா அங்கேருந்து ஜூமிங்கா திடீர்னு தான் home tour போகலாம். ஏன்னா என் ஹஸ்பண்ட் இப்பதான் கொஞ்சம் டைம் கிடைச்சாதான் ஓடிய ஓடியா பிடிச்சி அவரை பிடிச்சி இழுத்துட்டேன். அதுக்கே பாவம் தூங்க விடலை. அதனால என்ன என்னடாப்பா ரெடி எல்லாமே அரேஞ்ச் பண்ணாம இருக்க தப்பா எடுத்துக்கிறாதீங்க. இதுல ஃபுல்லா அதுல ஃபுல்லா வந்து இந்த பிஸ்க பிஸ்கட் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம், வெல்லம், மாவு ஐட்டம் ஃபுல்லா அதுல வச்சிருக்கேன். இதுல ஃபுல்லா வந்து மசாலா ஐட்டம். இந்த டப்பா ஃபுல்லா மசாலா ஐட்டம், மேல சப்பாத்தி கட்டை, இந்த மாதிரி ஐட்டம் மேல.
அவ்வளோதான். கீழே ஃபுல்லாக இது மெயினான ஒன்று ஃப்ரிட்ஜு இன்னும் நான் வாங்க வந்ததுலேருந்து ஃப்ரிட்ஜு வாங்கவே இல்லை. ஃப்ரிட்ஜு இல்லாமல் தான் நாங்கள் இத்தனை நாள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். கீழே காய்கறி எல்லாமே அப்போக்கப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கிடுவோம். வாங்கி இந்த மாதிரி கீழே வச்சுக்கிடுவோம். நம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நம்மளால வாழ முடியுமான்னு ஒரு இந்த ஒரு ஒரு மாசத்துக்குள்ள கற்றுக்கிட்டு இருக்கேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்ம ஊர் கிளைமேட் மாதிரி இருந்தால் ஓகே இருந்துடலாம். பட் இங்கே உள்ள கிளைமேட்டுக்கெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாமல் ஓட்டவே முடியாது கண்டிப்பாக. ஆனால் இருந்தாலும் நான் சமாளிச்சுட்டு தான் இருக்கேன். அதுவும் ஒரு வகையில் பெட்டர்னு தான் தோணுது. பார்க்கலாம். மற்றபடி ஓகே. இது என்னதுமா? ஓ கேட்லியா? ஏன் கேட்லி பாப்பாவுக்கு இதில் சுடு தண்ணி காய போடுங்க. ஏன்னா கரண்ட் அடுப்பு இந்த மாதிரி இல்லை இல்லை ஹீட்டர் ரொம்ப போட்டால் ரொம்ப நேரம் ஆகும் தண்ணி காய்க்க. இதுலாம் பாப்பாவுக்கு டக்குன்னு ஈஸியாக போட்டு பசங்களையும் இதில் காய போட்டு தான் குளிக்க வைப்பேன். இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு திங்ஸும் என் வீட்டுக்காரர் வாங்கி ஸ்பெஷலாக பார்த்து பார்த்து வாங்கினார். ஆனால் வாங்கும்போது திட்டிக்கிட்டே இருப்பேன், எந்த பொருள் வாங்கினாலும் ஏன் எதுக்குத்தான் ஏதாவது வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஹீட்ரு தான் ஹீட்ரு. இது நாங்கள் ஃபேமிலியோட எல்லாரும் குளிச்சோம்னா சேர்ந்து பெரிய வாளியில காய போட்டுருவோம். ஒரு வாளியில காய போட்டு ஃபேமிலியே குளிச்சிருவோம். அஞ்சு பேரும் ஃபேமிலியே குளிச்சிருவோம். சி காயில இல்லை. தர்ஷன் தண்ணிக்காக ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லுமா, ஹாய் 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 சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய். ஆ அப்புறம் என்ன சொல்லுங்க, இந்த கிச்சன்ல வந்து ஒன்றும் வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. பாத்ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் பாத்ரூம் வாங்க, பாத்ரூம் பார்த்துட்டு வந்துடலாம். நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கையிலேயே உள்ள எல்லாம் கழட்டி கழட்டி போட்டு வச்சிருக்காங்க. இதாங்க பாத்ரூம். எனக்கு இங்க வந்ததுலயே பிடிச்ச ஒரு ரூம் இந்த ரூம் தான். நல்லா பெருசா இருக்கா, சூப்பரா இருக்கு. மெயினா இந்த கண்ணாடி, ஏன்னா எப்ப பார்த்தாலும் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இந்த கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
हमारी मदद करने के लिए बहुत बहुत शुक्रिया गणेश जी।
ஆஹ் இங்க பாருங்க, மேல ஹீட்டர்லாம் கொடுத்துருக்காங்க பாத்தியா.
अरे शुक्रिया छोड़ो, हम कुछ लड्डू ले आओ। इस दौलत से लुत्फ करने के बाद भूख लग रही है।
நாங்க இன்னும் இதை யூஸ் பண்ணல, குளிர்காலம் வந்ததுக்கு அப்புறம் யூஸ் பண்ணலாம்னு வச்சிருக்கோம். மற்றபடி ட்ரெஸ் தொங்க விட இங்கே ஒரு இது, இங்கே ஒரு இது, இங்கே ஒரு இந்த ரூம் என்னன்னு பாத்தீங்கன்னா
अब मैं चलता हूँ दोस्तों, हम फिर मिलेंगे।
நம்ம மழை கீழ பெஞ்சா உள்ள வாஷிங் மிஷின் வைக்க, ட்ரம்மு வைக்க, தண்ணி காய, துணி காய போடலாம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் ஓகே தான், சூப்பரா. வாங்க உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு.
कितने सुंदर है ये आईने। मुझे एक आईना चाहिए।
கொஞ்சம் மழை பெஞ்சதுனால இலையெல்லாம் உள்ள விழுந்து கிடக்கு, கொஞ்சம் டஸ்ட் மாதிரி தான் தெரியும், யாரும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க.
இதுதான் ட்ரம்மு. இங்கதான் ஏன்னா தண்ணி பிரச்சனையும் பெரும் பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை எந்த அளவுக்கு பிரச்சனையோ.
ராஜஸ்தானில் தண்ணி கேன்
ஆஹ் சும்மா சவுண்டா சொல்லுமா நீ, எனக்கு தெரியாததான் என் வீட்டுக்காரர் சொல்றாரு.
ரா
அதாவது என்னன்னா, ராஜஸ்தான்ல தண்ணி பிரச்சனை இருந்தப்ப நாங்க வாங்கினோம் இந்த ட்ரம்.
இப்போ யூஸ் ஆகுது.
இப்போ யூஸ் ஆகுது. ஏன்னா அங்க கூட சமாளிச்சிட்டோம். இந்த ஓஸும் அதே மாதிரிதான் கீழே விழுந்து கிடக்கு. நேத்து தான் க்ளீன் பண்ணி வச்சேன். ஓப்பன் பண்ணும்போது கீழே விழுந்து கிடக்குது. இதுவும் அதே மாதிரிதான். நேற்று இதுக்கு கீழே தாங்க பெரிய பூரான் பார்த்தேன். ஏன்னா இங்க எப்ப எது வரும்னே தெரியாது. அதனால கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப சேஃப்டியா. என் வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு எப்ப பார்த்தாலும், எதையும் க்ளோஸ் பண்ணி திறந்து வைக்காத, க்ளோஸ் பண்ணி வை, க்ளோஸ் பண்ணி வை அப்படின்னு. இது ஒரு நல்ல சிஸ்டம் தான். மழை காலத்துக்கு துணி காய போடுறதுக்கு ஒரு நல்ல சிஸ்டம், சூப்பரா இருக்கு. ம் இங்க மேல பாருங்க, இது வந்த புதுசுல எப்படி திருகணும்னு கூட எங்களுக்கு தெரியல, எந்த சைடு எப்படி திருப்பணும்னு. அப்புறம் என் பையன், பெரிய பையன் சொல்லி கொடுத்துதான் எங்களுக்கு தெரிஞ்சுச்சு. என் தர்ஷன். ஐயோ
என்னைய.
ஷவரை ஓபன் பண்றன்னு பேர்ல புடிங்கி விழுந்துருச்சு, அதான் ஒளியான்ட்டோம். சாரி, அவ்வளவுதாங்க. மத்த எல்லாமே காமிச்சாச்சு, home tour முடிஞ்சாச்சு. இங்க பாருங்க, வெண்டிக்காய் வத்தல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஊரோட அருமை வந்து எப்பயுமே இருக்கும்போது தெரியாதான். ஏ நான் கொஞ்சம் உட்காந்துக்கிறேங்க, கால் கை வலிக்குது. அது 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 இடத்துக்கு போனாதான் அதோட அருமை புரியும் அப்படின்ற மாதிரி இந்த வெண்டிக்காய் வச்சு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேங்க நான். எங்க அத்தை சொல்லுவாங்க, அவங்க ஒட்டம் காட்டுல போட்டதெல்லாம் வெண்டிக்காய் அவரைக்காய் இதெல்லாம் கொடுத்து விடுவாங்க. இந்த வட்டம் ஒண்ணும் போடல, அவங்களும் கொடுக்கல. எங்கிட்ட அது இல்லை. என் வீட்டுக்காரர் நல்லா வத்தல்னா நல்லா சாப்பிடுவாரு. அதனாலே என்னமோ இந்த வெண்டிக்காயை வாங்கி நான் கட் பண்ண நேரம் என்னமோ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, காய வைக்க கூட முடியல. அதனால சரி வீட்டுக்குள்ளேயே காய வச்சிருக்கேன், வத்தல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இன்னொரு ஐட்டம் கூட காமிக்க மறந்துட்டேன். தங்கம் இதை எடுத்து கொடுத்தவங்க. ஆஹ் வாக்கர். இந்த எங்க வீட்டு அரசிக்கு இந்த வாக்கர். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு குழந்தைகள் பிறக்கும் போது ஒண்ணு ஒண்ணு இழப்போம் தெரியுமா. ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்தா ரொம்ப கேரிங் எடுத்து அது மேலதான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன். என் பசங்க தர்ஷனுக்கு அப்படியே தான் பண்ணேன். செகண்ட் பையன் பிறந்தா அதுல இருந்து கொஞ்சம் பாதி, மூணாவது குழந்தை பிறந்தா அதுல இருந்து முழுசாவே எல்லாம் பாதின்ற மாதிரி பாப்பாக்கு இப்ப எதுவுமே வாங்கல. சரி ஓகே, இங்க வந்ததுல இருந்து வாக்கராவது வாங்குவோம்னு சொல்லி இந்த வாக்கர் வாங்கினதுல இருந்து அவங்க தூங்கத்தான் செய்யுது. இந்த அரசி உட்காந்து என்ன பண்ணிடுறா, கீழே விழுந்துடுறான். இங்க பாருங்களேன், அங்க பாருங்க, ஓவரா தெரியல.
இங்கே தான் வாங்கணும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. ஆனால் ஓகே, ஒர்த்து தான். ஓகேங்க, எல்லாமே முடிஞ்சிச்சு. என்ன சொல்ல வர ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா வந்து எல்லாமே ஓகே தான். எங்களுக்கு ராஜஸ்தான்ல இருந்த கம்ஃபர்டபுளும் ஒரு ஃபீலிங்னஸும் எங்களுக்கு இங்கே கிடைக்கல. ஏன் அப்படின்னா அங்கே எல்லாமே குவார்டர்ஸ்குள்ளேயே பழக்கடை, காய்கறி கடை எல்லாமே வந்து நான் இவங்களை எதிர்பார்க்கவே மாட்டேன், நானே போய் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ நீ தானே அழுவ. ஆனா இங்க வந்ததுல இருந்து எல்லாமே இவங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு. எந்த எந்த ஃபெசிலிட்டியுமே இங்க இல்லைங்க உண்மையிலே. இப்போ ஒரு நம்ம ஊர் மதுரைன்னு வச்சுக்கோங்களேன், பழ பழம்னு எடுத்துட்டா மதுரையில கிடைக்காத எந்த பழமுமே இருக்காது. ஆனா இங்க வந்து ஒரு ஆப்பிளும் அது என்னதுங்க பச்சை கலர்ல இருக்குமே கொஞ்சம் சி- சின்னதா, தம்பி கூட காலைல வச்சு விட்டேல பேரிக்காய், அது ரெண்டு மட்டும் தாங்க இங்க மெயினா கிடைக்குது.
பேரு
மாம்பழம் கிடைக்குதுங்க. ரெண்டு கிலோ, ஒரு கிலோ நூறுவாங்க, ரெண்டு கிலோ நூறு ரூபாங்க.
ரெண்டரை கிலோ, ரெண்டரை கிலோ,
ஆ அது என்ன ஹிந்தில என்ன சொன்னீங்க?
டை கிலோ,
டை கிலோ எக்ஸோ சோ ரூபாய், டை கிலோ சோ ரூபாய்.
சோ ரூபியா.
அது கூட ஒண்ணும் தெரியல. இத்தனை வருஷம் ஆச்சு, ஹிந்தியும் கத்துக்கிற முடியல. அங்க கூட பக்கத்துல உள்ளவங்க எல்லாரும் பேசினாங்க ஹிந்தி போ ஹிந்தி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டேன். பட் இங்க உள்ளவங்க சுத்தம் வெளியில கூட வரமாட்டேன்றாங்க. ஓகேங்க, சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா அப்படின்ற மாதிரிதான். எங்க போனாலும் எத்தனை ஊருக்கு போனாலும் நம்ம பொற பிறந்த மண்ணு தான் என்னைக்குமே ஒரு சந்தோஷமான ஊரு. ஆஹ் ஊரு எல்லாமே நிகழ்வு எல்லாமே நம்ம ஊருக்கு பெட்ரு எதுவும் ஈக்குவல் வரவே வராது. சாப்பாடு விஷயம், ட்ரெஸ் விஷயம், மெடிசன் விஷயம், ஆஹ் காய்கறி, ஃப்ரூட்ஸு எல்லாத்துக்குமே நம்ம ஊர் தான். இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன், எங்க போனாலும் நம்ம ஊரை மறக்க மாட்டோம். நம்ம ஊர் மாதிரி இது சந்தோஷம் எங்கேயும் கிடைக்காது. டாட்டா, இன்னொரு வீடியோல பார்க்கலாம். முடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க.
ஒரு ஒரு பழமொழி இருக்குல்ல, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு.
ஓகே, என்ன பண்ண திரவியம் தேடு. ஆஹ்
வெளியில் எங்கே தான் போனாலும் என்னதான் சொத்து சம்பாரிச்சாலும் என்னதான் இது பண்ணாலும் மன நிம்மதிக்கு எங்கே வர்றோம்?
நம்ம ஊருக்கு தான் வர்றோம்.
அது நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு அதனோட அருமை தெரியாது.
ஆமா, சத்தியமாங்க, அது உண்மை.
வெளியில் போயிட்டு வந்தவங்களுக்கு தான் அதனோட அருமை தெரியும்.
நான்லாம் அங்க இருக்கும்போது ஒரு குவார்டர்ஸ் கூட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அதுல உள்ள கஷ்டமே எனக்கு தெரிஞ்சுச்சு. அதனால வந்து எங்க போனாலும் இப்ப என் வீட்டுக்காரர் சொன்ன இந்த என்ன பழமொழிங்க, திரு திரைக்கடல் ஓடு. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஆஹ் நம்ம சேனலை பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.
இப்போ பார்க்குற இந்த பிக்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆனது டேமேஜ் ஆனது நாங்கள் சரி பண்ணிட்டு தான் வந்தோம். குவார்ட்டர்ஸ் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி எடுத்த பிக்.